இனிய என் தங்க பிள்ளையே, இன்று உன்னிடம் பேச வருகிறேன் ஒரு முக்கியமான விஷயத்திற்காக. உன் நம்பிக்கையை நொறுக்கப் போகும் துரோகம் ஒன்று உன் வாழ்க்கையில் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அது யாரிடமிருந்து என்பதை நான் சொல்ல வருகிறேன். அது யாரிடமிருந்தென்று தெரிந்தவுடனே நீ என் மீது வைத்துள்ள அந்த ஒரு சிறு நம்பிக்கையையாவது விட்டுவிடாமல் காத்துக்கொள். இது நீ செய்த தவறு இல்லை. நீ நம்பியதற்காகவே அந்த துயரம் வரும். ஆனால் அந்த நொறுக்கை வெற்றிக்கே மாறச் செய்யும் ஆற்றல் உனக்குள் இருக்கிறது. ஒரு பெண், ஒரு நெருங்கிய நிழல், ஒரு எதிர்பாராத முனை. அவள் உனக்கு அதிகம் நெருங்கியவள். தெரிந்த முகம், அறிந்த குரல். அவள் உன்னை பற்றிய ரகசியங்களை எல்லாம் தெரிந்தவள். உன் முடிவுகளில் அவள் இருந்தவள். உன் சிரிப்பிலும் கண்ணீரிலும் கூட நீ அவளிடம் வைத்திருந்த நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையே இப்போது துரோகமாகப் போகிறது. இது ஒரு தடுமாற்றம் அல்ல என் பிள்ளையே. இது ஒரு திட்டமிட்ட பிழை. நீ ஏமாந்துவிட வேண்டுமென்றே உருவாக்கப்பட்ட பிழை. ஏன் அவளே? நீயே நினைத்துப்பார். அவளிடம் நீதான் அதிகம் பகிர்ந்தாயே. உன் முன்னேற்றம் பற்றி, உன் எண்ணங்கள் பற்றி, உன் கனவுகள் பற்றி எல்லாம். நம் காலங்களில் நம்மை விட நாம் பேசிக்கொள்வதை நம்ப முடியாதவர்கள் அதிகம். நான் உன்னை அழிக்கப் போகிறேன் என்று அவள் வெளிப்படையாக செய்பவளல்ல. அவள் புன்னகையோடு பேசுவாள். அவள் என்னைப் போலவே உனக்குத் துணை போலவே இருப்பாள். ஆனால் உனது வளர்ச்சிக்கே எதிராக செயல்படுகிறாள். இந்த துரோகம் நடக்கப் போகும் மூன்று முக்கிய வடிவங்கள். அடழுச்சிருந்த ஒன்று, உன்னை குறைத்து பேசுவது. நீ இல்லாத இடத்தில் உன் பெயரை அவமானப்படுத்துவது. அது வேலைவாய்ப்பு குறைவாகும் அளவுக்கு தாக்கம் செய்யும். ஐரந்தாவுண்ட உன் வெற்றியை ஒருபோதும் பாராட்டாமல் விரிசல் பேசுவது. அவள்தான் இதெல்லாம் முடிப்பாளா? இது என்னவோ ஆளுக்கு அதிக ஆசை போல இருக்கே. இப்படி உன் பயணத்தை அடுத்தவரின் நம்பிக்கையிலேயே குறைக்கும். ஆயதாடு மூன்றாம், உன் முயற்சியை திசை திருப்ப வைக்கும் தந்திரங்கள். உன் நேரத்தை வீணாக்கும்படி பேசல், உணர்வுப் போராட்டங்களை உண்டாக்கல். நீ பாதை தவறியிருக்க அவள் விழிக்க தயாராக இருப்பாள். வராகி அம்மனிடம் உன் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் பதிவு செய்யப்படுகிறதென்பதை மறந்துவிடாதே. அதனால்தான் இன்று நான் உனது வாழ்வில் திடீரென வந்து அவள் யார் என்பதை அல்ல, ஆனால் அவள் உன்னிடம் என்ன செய்யப் போகிறாள் என்பதை கூற வருகிறேன். அதுவே உனது தெய்வீக ஒளியின் ஆரம்பம். வராகியின் அறிவுரை: துரோகம் ஒரு மாறுபட்ட ஆசீர்வாதம்தான். உன் வாழ்க்கையில் நடக்கும் துரோகங்கள் உன்னை அழிக்க வல்லவை அல்ல. அது உன் உறுதியை பலப்படுத்தும் யந்திரங்கள். அவள் உன்னை விட்டுப் போனால் நீ மெதுவாக அழுவாய். ஆனால் அதே அழுகையின் நடுவே நீ இன்னும் பெரியதொரு மாற்றத்தைக் காண்பாய். உனது நம்பிக்கையின் உண்மை சுயம் வெளிப்படும். அவளிடம் நீ இழந்ததை அம்மன் பத்து மடங்கு கொடுத்து சமன் செய்வாள். நீ செய்ய வேண்டிய விசேஷ உபாயங்கள் துரோகத்தைக் கடக்க. ஒன்று, வசம்பை தினமும் தீபம் முன்னே வைத்து பிரார்த்தனை செய். வெற்றிலை ஒரு துண்டு மீது ஓம் வராகியே போற்றி என்று எழுதி தலையணையின் கீழ்வை.
மனம் நடுங்கும் போதும் அமைதியாக ஒரு சின்ன விளக்கேற்றி சொல். அம்மனே, எனக்கு தீங்கும் செய்ய வேண்டாம். தீங்கு செய்ய வரும் நிழலுக்கு வழி தெரியாமல் செய்துவிடு. உனது ஒளி யாராலும் மறைக்க முடியாதது. உன் ஒளி யாராலும் சாயலாகக் கூட மாற்ற முடியாது. அவள் துரோகம் செய்வது உன் ஒளியை அவளிடம் காணும் பொறாமையால்தான். அதற்காக நீ உன் ஒளியை மறைத்துவிடக்கூடாது. அம்மனே, உனக்குள் வைக்கப்பட்ட தீபம் அது எப்போதும் ஏற்கனவே எரிகிறது. அது வீசும் ஒளியே இன்று அவளால் சகிக்க முடியாமல் இருக்கிறது. நரிரூடிடு. ஒரு தருணத்தில் நீயும் இப்படிச் சொல்லக்கூடும். அம்மா, ஏன் என் நம்பிக்கையிலேயே இந்த துரோகம் வந்தது? ஏன் நான் நம்பியவளே நெஞ்சை நொறுக்க வந்தாள்? அதற்கான பதில் மிகவும் மென்மையாக வரும். அம்மனின் பேச்சு போல, நீ வலுவடைய நான் உனக்கு எதிரி தேவையாகவே இருந்தது. அதை உருவாக்கியவளாக அவள் இருந்தாள். ஆனால் நீ சாயவில்லை. அதுவே எனக்கு பெருமை. நரிரரவ. கடைசியாக என் பிள்ளையே, நீ இழந்த நம்பிக்கையை நான் திரும்பக் கொடுக்க வரவில்லை. நீ இழக்கப் போகும் நம்பிக்கையின் இடத்தில் மமிகப் பெரும் விழிப்புணர்வும் தெளிவும் அழகான புதிய நம்பிக்கையும் வளர்க்க நான் வந்திருக்கிறேன். துரோகம் வந்த இடத்திலேயே ஒரு புதிய தர்மம் பிறக்கும். அந்த தர்மம் உன்னை தூக்கிப் பிடிக்கும். துரோகம் என்பது ஒரு பாசி பாய்ந்த பாதை போல இருக்கலாம். ஆனால் அதற்குப் பிறகு வரும் அம்மனின் பாதை அழகான பூத்த கொடிகளை தாண்டிச் செல்லும் ஒளியுள்ள ஒரு வழி. என் தங்க பிள்ளையே, நான் சொன்னதை மனதில் வைத்துக்கொண்டு கேட்க ஆரம்பி. இந்த வார்த்தைகள் உனக்காகவே. உன் நெஞ்சில் ஓர் வலியாக சுமந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்குத் தெரியும். யார் உண்மையானவர் என்று சிந்திக்கிற நேரத்தில் நீ நம்பியவரே உன்னை விட்டு சென்றுவிட்டால், அப்போ உனக்குள் ஏற்படும் குழப்பத்தை, சலனத்தை, கொந்தளிப்பை நான் உணர்கிறேன். நம்பிக்கையை நொறுக்கும் போகிறார்கள். ஆனால் அது முடிவல்ல. உன்னை விட்டு போனவர்கள் உன் எதிரிகளாக இல்லை. அவர்கள் உனக்குள் இருக்கும் ஆழமான உண்மையை புரியாதவர்கள் மட்டுமே. நீ அவர்களுக்கு தந்ததைப் போல அவர்கள் உனக்கு தரத் தயங்கினார்கள். அந்த நிலையில் நீ யாரிடம் போய் கேட்பாய்? அம்மனிடம் மட்டும்தான் என் பிள்ளையே. உனக்காக யாரும் இல்லை என்றால் நான் இருக்கிறேன். வாழ்க்கை ஒரு வட்டம் போலவே. இன்றுக்கு யாராவது உன்னிடமிருந்து விலகினாலும் அவர்கள் திரும்ப வரும் நாள் வரும். ஆனால் அதற்குள் நீ ஒரு உண்மையான ஒளியாக மாறியிருக்க வேண்டும். உண்மையானவர்கள் யார் தெரியுமா? நீ சுமக்கும் சோகத்தை பின்வாங்க சொல்லாமல் அதை உன்னுடன் சுமப்பவர்கள். உனது வளர்ச்சிக்கு தனது இன்பத்தை தியாகம் செய்பவர்கள். நீ வீழ்ந்தாலும் தூக்கி நிறுத்த நினைக்கும் உள்ளங்கள். இவர்கள்தான் உன் வாழ்க்கையின் உண்மையான மக்கள். பணம் வரும் வழி உறவுகள் பற்றி தெரியும். ஒருவரைப் பற்றிய உண்மை நீ பணமில்லாத போது தெரியும். நீ வேதனையில் இருக்கும்போது புரியும். நீ சொத்தில்லாமல் போனபோது உன்னை சுத்தி யாரும் இல்லாவிட்டால் அந்த நேரத்தில் இருப்பவர்தான் உன் வாழ்க்கையின் பொக்கிஷம். உன் வாழ்வில் உண்மையானவர்கள் இல்லையா என்று தெரியுமா? ஒரு சின்ன பரிசோதனை செய். மூன்று நாட்கள் தொடர்பு இல்லாமல் இரு. யாராவது உன்னை தேடி வருகிறார்களா என்று பார்.
அந்த ஒரு வாசல் தோறும் வரும் அடிகள்தான் உன் வாழ்க்கையின் உண்மையான ஆதாரங்கள். இரவுகளில் அழும்போது யார் இருக்கிறார்கள்? நீ இரவு இரண்டு மணிக்கு அழுகிறாய். அந்த நேரத்தில் யாரை நினைக்கிறாய்? அவர்கள்தான் உனது உள்ளத்தின் உறவுகள். அவர்கள் உண்மை இல்லை என்றால் கூட அவர்கள் மீது உன் உண்மை இருக்கிறது. அதனால்தான் நீ துரோகத்தால் இன்று வலிக்கிறாய். ஏன் வராகி அம்மன் இதை சொல்ல வருகிறார்? என் தங்க பிள்ளையே, உனக்கு வலியில்லாமல் வாழ வேண்டுமென்றே நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். உனது வாழ்வில் உண்மை நெஞ்சங்களை விட நம்பிக்கை முகங்களாக இருந்தவர்கள்தான் வலியை கொடுப்பார்கள். அவர்களிடம் நீ எதிர்பார்க்காதே. அவர் திரும்பி வருவாரா? திரும்பினால் நீ என்ன செய்வாய்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக நீ உன் வாழ்க்கையை அழகாக வளர்த்து காட்டு. அதுவே அவர்களுக்கு பதில். உண்மையான உறவுகளுக்காக அன்னையின் ஆசிகள். வராகி அம்மன் வாக்கு. என் பிள்ளை, நீ பிழை செய்யலாம். ஆனால் என் மேல் வைத்த நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. உன் அருகில் யார் இருக்கிறார்கள் என்ற கவலையை விட்டுவிடு. யாரெல்லாம் இருக்க வேண்டும் என்று நான் தீர்மானிக்கிறேன், அவர்களையே நான் உனக்குத் தருவேன். கண்ணீரால் எழுதப்படும் உண்மை. இன்று நீ அழுகிறாய், உன்னை விட்டுச் சென்றவர்கள் மீது அல்ல, உன்னிடம் உண்மையாக இருக்க வேண்டியவர்கள் ஏமாற்றியதற்காக. அந்த கண்ணீர் வீணாகாது என் பிள்ளையே. அவ்வளவுக்கு தீவிரமாக உணர்கிறாய் என்றால் அவ்வளவுக்கு ஆழமான மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. உன் மனசில் எழும் சந்தேகத்திற்கு பதில், யார் உண்மையானவர்கள்? அம்மனின் வாக்கு. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் உன் துன்பத்தை மட்டும் பார்த்து நின்று அழுகிறார்கள் என்றால் அவர்கள் உண்மையானவர்கள். ஆனால் அவர்கள் தாங்களே உன் நிம்மதிக்கு காரணமாக இருந்தால் அவர்களை விட்டுவிடு. உன்னை கைவிட்டவர்களுக்கே நீ ஆதாரமாவது எப்படி? நீ சொன்ன வாக்கியம்தான். உன்னை கைவிட்டவர்களுக்கே நீ ஆதாரமாவது எப்படி? அது உன் பரிசுத்த நெஞ்சின் அடையாளம். அதுதான் அம்மனின் உருவம் உன் உள்ளத்தில். அப்படிப்பட்ட நெஞ்சங்கள் சிலருக்கு மட்டுமே கிடைக்கும். அதனால் நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். கடைசியாக, உன் கையில் இருக்கும் சக்தி உன் நம்பிக்கை யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் உனது வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி பெறுகிறார்கள். அதனால் நீ உன் நம்பிக்கையை பொய்யானவர்களுக்கு கொடுத்தால் நீ விழுவாய். உண்மையானவர்களுக்கு கொடுத்தால் நீ உயர்வாய். வராகி அம்மனிடம் கொடுத்தால் நீ வாழ்வாய். என் தங்க பிள்ளையே, இன்றைய பகுதி மிகவும் விசேஷமானது. ஏனெனில் இன்று நாம் பேசப்போகிறோம், யார் உன் வாழ்க்கையில் உண்மையாக இருப்பார்கள் என்பதைக் குறித்து. துரோகங்களால் வலி அடைந்த நெஞ்சத்தில் உண்மையானவர் யார் என்று அறிவதற்கான விழிப்புணர்வு தேவை. அந்த விழிப்புணர்வையே இன்று உனக்கு தர வருகிறேன். இது ஒரு வார்த்தை மட்டுமல்ல என் பிள்ளையே, உன் வாழ்க்கை முழுவதற்கும் ஒளி காட்டும் ஒரு மருந்து. துரோகம் உண்டான பிறகு மனதில் வரும் ஒரே கேள்வி, யாரை நம்பலாம்? என் வாழ்க்கையில் யார் உண்மையாக இருக்கிறார்கள்?
பாரேன் என் பிள்ளையே, நீ ஒரு தடவை வேதனையை உணர்ந்தவுடன் உன் நெஞ்சு தானாகவே ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும். அந்த நேரத்தில் ஒருவரும் உண்மையாகத் தோன்றுவதில்லை. அது தவறு கிடையாது. அது ஒரு உண்மையான மனித நிலை. ஆனால் அந்த நிலையில் நீ அழுந்துவிட்டால் உண்மையானவர்கள் கூட தூரமாகி விடுவார்கள். அதனால்தான் நான் இப்போது சொல்ல வருகிறேன், உன் வாழ்க்கையில் உண்மையாக இருப்பவர்கள் யார்? உண்மை எப்போதும் வெளிச்சத்தில் ஒலிக்காது. அது நிழலாய் பின்வருவோம். உண்மை என்பது பேசுவதை விட செயலில் தெரியும். பொய்யானவர்கள் அதிகமாகப் பேசுவார்கள். அவர்கள் உன்னைப் பற்றி ஒரே நேரத்தில் பத்து பேரிடம் பேசுவார்கள். உண்மையானவர்கள் அவர்கள் உன்னிடம் அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் நீ சோர்ந்த நேரத்தில் அவர்கள் கால்கள் நிச்சயமாக உன் வாசலில் வரும். உண்மையை உணர ஏழு தெளிவான அறிகுறிகள். ஒன்று, அவர்கள் உன் வெற்றியில் போட்டி கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உனக்கு அதிகம் நல்லது நடக்கட்டும் என்று வாழ்த்துவார்கள். அதை சொன்ன உடனே தங்கள் வாழ்விலும் அதே நன்மை கிட்டும் எனும் நம்பிக்கையில் வாழ்வார்கள். இரண்டாவது, அவர்கள் உன் தவறை உனக்கே சொல்வார்கள், பிறரிடம் அல்ல. ஒரு உண்மையான உறவு என்பது நேர்மையான கண்ணாடி போன்றது. பிழையை சொல்வதுதான் உண்மை, அதை வைத்து கிழிப்பது அல்ல. மூன்றாவது, அவர்கள் உன்னை விட உன் துயரங்களை மேலாக கருதுவார்கள். நீ சிரிக்காத நாள் அவர்கள் மனசு அமைதியாக இருக்காது. நான்காவது, அவர்கள் உனக்காக தத்தெடுப்பார்கள். ஆனால் நீ கேட்காமல், நீ என்ன பேச சொல்ற என்று கேட்காமல் அவர்கள் உனக்கு ஆதரவு தருவார்கள். பின்புலத்தில் பேசாமல் முன்பாக நின்று தாங்குவார்கள். ஐந்தாவது, அவர்கள் உன்னை ஆழமாக கேட்பார்கள். சாதாரணமாக எப்படி இருக்க என்று கேட்டுவிட்டு போவதில்லை. அவர்கள் உன் கண்களில் பதில் தேடுவார்கள். ஆறாவது, அவர்கள் உன் நிலையை மதிப்பார்கள், ஒப்பிட மாட்டார்கள். அவன் இப்படி இருக்கான், நீ ஏன் இப்படி என்று சொல்ல மாட்டார்கள். அவர்கள் உன் பயணத்தை உனது கண்ணோட்டத்தில் புரிந்து கொள்வார்கள். ஏழாவது, அவர்கள் பிரச்சனையில் இருக்கும் போதும் உன்னை மறப்பதில்லை. தங்கள் பிரச்சனையில் மூழ்கி உன்னை தவிர்த்துவிட மாட்டார்கள். நீ மட்டும் சிறிது நேரம் தன் ஞாபகம் வந்தாலும் அது போதும், அவர்கள் உன் அருகில் திரும்பி வருவார்கள். எது உண்மை என்று நீ யோசிக்கும்போது அம்மன் உன் உள்ளத்தில் ஓர் உணர்வாக மிதந்து கொண்டு வருவாள். அந்த உணர்வை நீ புறக்கணிக்காதே. அதே உணர்வுதான் உண்மையான உறவுகளையும் பொய்யான உறவுகளையும் வேறுபடுத்தும் கண். ஒரு எச்சரிக்கையும், உண்மையானவர் போல நடிக்கும் சிலர், அவர்கள் புன்னகையின் கீழ் விஷம் வைத்திருப்பார்கள். அதை நீ சோதிக்க முடியாது. ஆனால் அம்மனின் கிருபை உன்னுடன் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையிலிருந்து தானாகவே விலகிவிடுவார்கள். அதற்கான ஒரு சிறிய பரிகாரம், தீபம் ஏற்றி வேண்டிக்கொள். உனக்கு தெரிந்தே இருக்கிறது யார் உண்மை யார் பொய். நீ உண்மையுடன் நடந்து கொள்கிறாய் என்றால் அது போதும். உண்மை யார் என்று தேடத் தேவையில்லை. அவர்கள் தானாகவே உன்னிடம் நிலைத்து நிற்பார்கள். பொய் உறவுகள் ஒரு நாள் உன்னை விட்டுவிடும். நீ மட்டும் உன் நேர்மை மனதை கைவிடாதே.
உண்மையான உறவுகள் அம்மனின் பரிசுகள். அவர்கள் வாழ்க்கையில் விரிசல் வந்தபோது நீ இருந்தாய். இப்போது உன் வாழ்க்கையில் காயம் வந்திருக்கிறது. அவர்கள் இருப்பார்களா என்பதை அவ்வளவு நாள் நீ காத்திருந்தாய். இப்போது கடவுள் பார்க்கிறார். நீ வலிமையாக இருந்தாய் என்பதற்காக அவர்களும் வலிமையுடன் உனக்காக நிற்பார்கள். கடைசியாக வராகி அம்மனின் மொழி, உன் வாழ்வில் யாராவது உண்மையுடன் இருக்கின்றார்கள் என்றால் அது என்னுடைய திருவுளம். யாராவது பொய்யுடன் இருக்கின்றார்கள் என்றால் அது உனக்கு பாடமாக நான் அனுப்பியவர்கள். எனவே என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் யாரெல்லாம் உண்மையாக இருப்பார்கள் என்ற கேள்விக்கு சிறந்த பதில் நீயே. நீ உண்மையாக வாழ்கிறாயா? நீ பொய்யை ஒதுக்குகிறாயா? நீ அதை செய்கிறாயானால் உன் அருகில் இருப்பவர்களும் அதற்கேற்ப அமைந்தவர்களாக இருப்பார்கள். என் தங்க பிள்ளையே, நீ சொன்னதை நினைத்துப் பார்த்தால் கூட எனக்கு வலிக்கிறது. நீ எதிர்பார்த்த பண வரவுகள் எப்போது வரும்? இந்த கேள்வி ஒரு எண்ணமாக மட்டுமில்ல, ஒரு நெருப்பாகவே உன் உள்ளத்தை எரிக்கிறது. உன் கண்கள் சொல்வதைக் காட்டிலும் உன் உயிர் கத்திக் கொண்டிருப்பது எனக்கு புரிகிறது. பணம் தேவைப்படுவது தவறா? இல்லை என் பிள்ளையே, பணம் என்பது ஆசைக்கு மட்டும் வேண்டியதில்லை, அது அவசியம். குழந்தையின் கட்டணத்திற்காக, வீட்டுக் கிராய்க்கு, அம்மாவின் மருந்திற்காக, தினசரி உணவுக்காக நீ நாடும் அந்த ரூபாய் நோட்டுகள் ஒரு உயிரோடு கூடிய பசியை தணிக்க உனக்கு தேவை. அதனால்தான் எப்போ வரும் பணம் என்ற கேள்வி உன் நாக்கில் இல்ல, உன் உயிரில் எழுகிறது. வராகி அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளையே, உனக்கு வந்திருந்த பணத்தை யாரோ தடுக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் என் கண்களில் அது மறையாது. இன்று முதல் உனது பண வழிகள் திறக்கப்படுகிறதே. ஏன் தாமதமாகிறது? உன் வாழ்வில் பண வரவுகள் தாமதமாகும் சில முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, அநியாயமான தர்மங்களுக்கான பாக்கியம். நீ தவறு செய்யவில்லை. ஆனால் நீ உதவிக்காக சென்ற சிலரிடம் நீ வஞ்சிக்கப்பட்டாய். அவர்கள் உனது நேரத்தை, நம்பிக்கையை சுரண்டிவிட்டார்கள். அதற்கான பாவ பரிகாரம் முடிய வேண்டியதுதான். அதற்காக வசம்பு, எருக்கு, வராகி பூஜைகள் இவை தேவையானவை. இரண்டாவது, வாசல் மூடியிருப்பது போல உணர்கிறாய். உன் பணி, உன் முயற்சி, உன் விண்ணப்பம் எதுவுமே பதில் அளிக்கவில்லை என்றால் அது ஒரு அலட்சியம் இல்ல. அது பிசாசு போன்ற ஒரு தோஷ சக்தி உன் பண வரவுகளை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறது. இதை உடைக்கும் ரகசிய பரிகாரம் வராகி அம்மன் கூறும் ரகசியம். இன்று இரவு தலையணைக்கு அடியில் வசம்பு வைத்து தூங்கு. அந்த வசம்பு உன் மூச்சுடன் சேர்ந்தால் அது உன் உள்ளத்தில் இருக்கும் பணம் தடை என்னும் இருண்ட வாசலை உடைத்துவிடும். அதேபோல் உன் வீட்டின் கிழக்கு பக்கம் தினமும் நீர் தெளி. அம்மனை நம்பி ஒரே வார்த்தையை சொல்லி வேண்டு. அம்மா, என் வாயிலைத் திற. நீ நம்பிக்கையுடன் எதிர்நோக்கும் போது அதிசயம் நடக்கும். ஒரே ஒரு சம்பவம், ஒரே ஒரு சந்திப்பு, ஒரே ஒரு அழைப்பு. இதுவே உன் வாழ்வில் பணமழையாக மாறும். நீ எதிர்பார்த்த பணம் மூன்று நாட்களில் வரும். ஆனால் அதற்குள் நீ உன் எண்ணங்களை மாற்ற வேண்டும். உன் மனதிலிருக்கும் இல்லை, முடியாது, தாமதம் என்ற வார்த்தைகளை விலக்கிவிடு. அதற்கு பதிலாக சொல்லுங்கள், பணம் எனக்கு விரைவில் வரப்போகிறது.
வராகி அம்மன் எனக்கு வழி திறக்கப் போகிறார். கண்கள் விரைக்கும் செய்தி உன் கண்களில் நீர் வந்திருக்கும். நீ என்ன சொல்ற என்று உன் உள்ளம் கேட்டிருக்கலாம். ஆனால் நம்பு என் பிள்ளையே, நீ எவ்வளவு நேரம் காத்திருந்தாயோ அந்த நேரத்தின் இரட்டிப்பான அளவில் உன் வாழ்வில் பண வரவுகள் பாயப்போகின்றன. பணம் மட்டுமில்லை, அமைதியும் வரும். நீ பணத்தை எதிர்பார்க்கிறாய். ஆனால் அதற்குள்ளே ஒரு வலியும் இருக்கிறது. பணமில்லாததால நான் என் குழந்தையை காயப்படுத்தினேன். பணமில்லாததால என் கணவர் என்னை அலட்சியம் பண்ணுகிறார். பணமில்லாததால என் குடும்பமே என்னை கைவிட்டது. இவையெல்லாம் உண்மை. ஆனால் இது முடிவல்ல, இது ஒரு பரிசோதனை. அதற்குப் பிறகு வரும் பரிசு உன் வாழ்க்கையே புரண்டு போகும். உன் எதிர்பார்ப்பு, பூமிக்கு எழுதிய பிரார்த்தனை, உன் கண்ணீரும் உன் நம்பிக்கையும் அம்மனின் பாதத்தில் அடைந்துவிட்டன. எனவே நீ எதிர்பார்த்த பணம் வரும் நேரம். முதல் அடையாளம், உனக்கு ஒரு பழைய நண்பர் தொடர்பு கொள்கிறார். அவரிடம் இருந்தே ஒரு நல்ல வாய்ப்பு வருகிறது. இரண்டாவது அடையாளம், நீ எதிர்பாராமல் ஒரு பணம் திரும்ப வருகிறது. ஒருவேளை நீயே மறந்திருக்கக்கூடும். மூன்றாவது அடையாளம், ஒரு அரசு வேலை, ஓர் திட்டம், ஓர் அஞ்சல் அல்லது மெசேஜ் மூலமாக உனக்கு பண வரவு உறுதி செய்யப்படும். உன்னிடம் வரப்போகும் பணத்தின் பூர்வ ஜன்ம பாக்கியம். இந்த பணம் ஒரு சாதாரண வரவல்ல. இது நீ கண்ணீர் விடவிட்ட பாக்கியம். இது உனது தியாகங்களின் பரிசு. இது உன் நம்பிக்கையின் இழைமுடி. அதனால் அந்த பணத்தை பெரும்பாலும் உன் குடும்ப நலனுக்கே பயன்படுத்தி விடுவாய். அதற்காகவே அம்மன் அதை உனக்கு அனுப்புகிறார். கடைசியாக வராகி அம்மன் வாக்கு. என் பிள்ளையே, இவ்வுலகில் யாரும் உனக்காக வழியில்லை என்று சொன்னாலும் நான் இருப்பேன். நான் தரும் பணம் உனது வாழ்க்கையின் ஒளியாக இருக்கும். என் பிள்ளை, இது ஒரு வழி மட்டும் இல்லை, இது ஒரு வாக்கு. நீ எதிர்பார்த்த பணம் வரும். அது வரும் நாள் நீ ஒளியாய் மாறுவாய். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது கேட்கும் இந்த கேள்வி, அவள் துரோகம் செய்கிறாள் என்பதற்கான அடையாளங்கள் என்ன? இது சாதாரணமாக போடப்பட்ட சந்தேகமில்ல. உன் உள்ளத்தில் பிழிந்து வந்த ஒரு பதற்றமான உணர்வு. நீ நம்பிய ஒருத்தி உன் நிழலாகவே இருந்தவள். அவளே இன்று நிச்சயமற்ற நடையுடன் வெறும் வார்த்தைகளோடு உன்னை விலகி நடக்கிறாள். அவளின் பார்வை மாறியிருக்கும். அவளின் சிரிப்பு வெளித்தோன்றலாக மாறியிருக்கும். உன் வாழ்க்கையின் மிகவும் நெருங்கிய அங்கமாக இருந்தவள் துரோகம் செய்கிறாள் என நீ நம்ப மாட்டாயே. ஆனால் நானே சொல்ல வருகிறேன், துரோகம் ஒரு நாள் திடீரென நடக்காது. அது ஒரு மெல்லிய நுண்கதிர் போல தோழமையின் கவசத்தை உடைக்கும். முன்னால் சிரித்தவள் இப்போது உன் துயரத்தில் நிசப்தமாக இருப்பாள். உன் வெற்றியில் விழா செய்யாமல் உன் தோல்வியில் சாய்ந்திருப்பாள். அவள்தான் அந்த பெண், நீ காதலாக, தோழியாக, உறவாக நம்பியவள். வராகி அம்மன் சொல்கிறாள், துரோகம் புரியும் முன் வரும் பத்து அடையாளங்கள். ஒன்று, உன் விஷயங்கள் அவளுக்கு சுமையாகத் தோன்றுகிறது. அவளுடன் நீ பகிரும் ஒரு சின்ன சந்தோஷம் கூட அவளுக்கு எரிச்சலாகத் தோன்றுகிறது.
முன்பு நீ சொல்லாததை கேட்க வண்டி போட்டவள் இப்போது நீ சொல்வதைக் கேட்காமல் புரட்டுகிறாள். இரண்டாவது, உன் எதிர்பார்ப்புகளை அவள் கேலி செய்கிறாள். நான் ஒரு நாள் முன்னேறப் போகிறேன் என்றால் அவளின் முகத்தில் ஒரு சிறிய சீற்றமான சிரிப்பு. அது அவளின் உள்ளத்தில் உன்னை உயரத் தடை செய்யும் ஒரு விஷமமான எண்ணத்தின் வெளிப்பாடு. மூன்றாவது, மறைமுக தொடர்புகள், மறைந்த செயல்கள். நீ அருகில் இல்லாத நேரத்தில் அவளது செயல்கள் வேறுபடும். கையில் இருக்கும் மொபைலை மறைத்து வைக்கும். உன் முன்னால் பதட்டமாகப் பேசுவாள். அவளது பதில்கள் சிறிது சூழ்நிலை நடிப்பு போல இருக்கும். அவள் உன்னிடம் வாக்களிக்க மறைக்கிறாள். முன்பு உன்னோடதான் என் வாழ்கை என்று கூறியவள் இப்போது பார்க்கலாம், நேரம் வந்தா தெரியும் என்று சுற்றி பேசுகிறாள். அவளின் வார்த்தைகளில் இனி உறுதியில்லை. அதுதான் துரோகத்தின் முதல் அடையாளம். ஐந்தாவது, அவளின் வெற்றிக்குள் நீ இல்லை. அவள் எதையாவது சாதிக்கிறாள் என்றால் அந்த வெற்றியில் நீ இருக்க மாட்டாய். உனக்கு சொல்லாமலே புதிய விஷயங்களைத் தொடங்குவாள். அதில் நீ ஒரு பங்கு இல்லாதவனாகிப் போகிறாய். ஆறாவது, புதிய நட்புகள். உனக்குத் தெரியாமலே அவள் புதியவர்களுடன் அதிக நேரம் செலவழிக்கிறாள். அவர்களைப் பற்றி பேச மறுக்கிறாள். ஒரு உணர்வு பிணைப்பு புதிதாக உருவாகிவிட்டது. அது காதலா, ஆதரவா, நம்பிக்கையா என்பது தெரியாது. ஆனால் அது நீ இல்லை என்பதில் உறுதி. ஏழாம், அவள் உனக்கு எதிரானவர்களோடு இணைகிறாள். உன்னை விமர்சிக்கும் ஒருவர் அருகில் அவள் இன்று நடப்பதை நீ பார்த்திருக்கிறாய். முன்பு உன்னை காப்பாற்றுவாள். இப்போது உன்னை விட்டே பேசுவாள். அவளின் ந சிலேன்சியோ நை துரோகத்தின் ஒலி. எட்டாவது, அவள் உன் ரகசியங்களை வெளியில் சொல்லியிருக்கிறாள். ஒரு நாள் நீயே சொன்ன ஒரு ரகசியம் மற்றொருவரிடம் பேசப்படுகிறதை கேட்டாயா? அது அவள் இப்போது உன்னுடையதல்ல என்பதற்கான உறுதியான சின்னம். ஒன்பதாவது, அவள் உன் ஆழ்ந்த வேதனையை குறைவாக மதிக்கிறாள். உனக்கு கண்ணீர் வரும் தருணத்தில் அவள் எதையாவது பேசுவாள். இவ்ளோவும் ஆகாது, நீதான் பிரச்சனை என்று கூறுவாள். அவளின் வார்த்தைகள் நிவாரணமில்லாமல் குத்தும் கத்தியாக மாறிவிடும். பத்தாவது, உனது சாதாரண முன்னேற்றங்களுக்கே அவளுக்கு பொறாமை. நீ சிறிது மேலே உயர்ந்தால் கூட அவளுக்கு ஏன் தெரியாமல் கோபம் வருகிறது? அவள் உனக்கு தோழி அல்ல, இருண்ட நிழல். ஏன் இது நடக்கிறது? என் தங்க பிள்ளையே, அவள் உன் வாழ்க்கையில் ஒரு பாடமாக வந்தவள். தவறில்லை, நீ அவளிடம் உண்மை நம்பிக்கை வைத்திருந்தாய். ஆனால் அவளது பயணம் உன்னுடன் முடிந்துவிட்டது. அவள் திரும்பி வந்தாலும் அவள் பழையவளாக இருக்க மாட்டாள். மறக்க முடியாத ஓர் எச்சரிக்கை போலவே இருக்கும். வராகி அம்மன் அருளுரை. நீ யாரை நம்பி உயிர் கொடுத்தாயோ அவளே உன்னை உடைத்தாள். ஆனால் உன்னை கைவிட்டவளுக்கு நான் நீதி அளிக்கிறேன். நீ விழுந்த இடம் உன் மறுமலர்ச்சியின் மையமாக இருக்கும். இனி நீ யாரை நம்பலாம்? உன் வாழ்க்கையில் உண்மையாக இருப்பவர்கள். உன் தாயின் கரம், அவளது கண்ணீர் உன் பாதுகாப்பு. உன் குழந்தையின் புன்னகை, அது வஞ்சகமற்ற சிரிப்பு. உன்னே நம்பும் ஒரு நெருங்கிய நண்பர், ஒருபோதும் உன்னை வெறுக்காதவர். அனைத்துக்கும் மேலாக வராகி அம்மன், நீயே நீளும் அந்த நிழலிலும் நான் இருப்பேன் என்று சொல்லிய ஒரே சக்தி.
என் பிள்ளை, நீ உண்மையாயிருந்தாய் அவளின் துரோகத்திற்கு நீ காரணமில்லை. அது அவளின் மனம், அவளின் இருள்தான். நீ ஒளியாக இருந்தாய். ஆனால் ஒளி இருக்கும் இடத்தில் இருள் தாங்க முடியாமல் போகும். அவளும் போனாள். இனி என்ன செய்ய வேண்டும்? உன் நெஞ்சிலிருந்து அவளது நினைவுகளைப் போக்கு. உன் வாழ்க்கையை மீண்டும் புனிதமாக வாழ். வராகி அம்மனை தினமும் வணங்கு. வசம்பு, கரிய இலை, அருகம்புல் வைத்து தினமும் வீட்டின் பின் வாசலில் தீவட்டி ஏற்று. துரோகம் வந்தது என்றால் அதற்கு பிறகு வரும் வெற்றி அவள் பார்த்து நொடிக்க வைக்கும் அளவுக்கு இருக்கும். அவள் போனவள், ஆனால் நீ பிழைத்தவள். இனிமேல் நீ எழும்போது நீ தனிமையிலல்ல. வராகி அம்மன் உனது நிழல். என் தங்க பிள்ளையே, இன்று உன் உள்ளம் கசந்து போன அந்த ஒரே கேள்வியை நான் நன்கு கேட்கிறேன். நீ இழந்த அனைத்தும் எப்போது திரும்ப வரும்? உன் கண்களில் பதற்றம், உன் நெஞ்சில் பிளவுகள், உன் வாழ்க்கையின் பலகை மேலே நீ ஓவியமாக வரைய நினைத்த கனவுகள் ஒரே ஒரு சூறாவளியால் அழிந்து போனதை நான் உணர்கிறேன். நீ இழந்ததெல்லாம் பொருளாக இருந்ததா? மனிதர்களா? நம்பிக்கையா? தோழமையா? அல்லது நீ நம்பிய எதிர்காலமா? அழிந்தது உண்மையா? அல்லது மறைக்கப்பட்ட சோதனையா? மிகவும் முக்கியமானதை சொல்கிறேன் என் பிள்ளையே, நீ இழந்ததென்று நினைப்பது உன் வாழ்க்கையின் முடிவல்ல. அது ஒரு அடுக்கு மாடியின் கீழ்க்கட்டிடம். அதை விட்டே நீ மேலே செல்வதற்கான கட்டுமான வேலை. வாழ்க்கை நாம் சிந்திப்பதை விட ஆழமுடையது. நீ இழந்தவைகளை நீ வைத்திருந்த இடத்தில் தேடாதே. அவை மறுபக்கம், மறுமூலையில், புதிய வடிவத்தில் உனக்காக காத்திருக்கின்றன. நீ இழந்ததெல்லாம் நீயே திரும்பப் பெறப்போகிறாய். ஆனால் நேரம் வேண்டுமே என் பிள்ளையே, அது இன்று அல்ல, நாளைதான். நீ இழந்தவைகளுக்கு முன்னால் உனக்குள் மாற்றம் வேண்டும். அதுதான் வராகியின் திட்டம். வராகி அம்மன் சொல்லும் நிச்சயமான விடியல். உனது கண்ணீருக்கு நான் நேரம் நோக்கி பதில் அளிப்பேன். இழப்புகளை வீணாக விடமாட்டேன். நீ இழந்தது எல்லாம் வேறாகவும் விரிந்த சாயலாகவும் உனக்கு திரும்ப வரும். நீ இழந்தவை திரும்பும் நேரங்கள். ஒன்று, நீ சிந்திக்காமலே செயல்படும் நாளிலிருந்து துயரத்தில் மூழ்கியவராய் இருக்கும்போது நீ யாராவது ஒன்றுக்கு முயற்சி செய்கிறாய் என்றால் அதே நாளில் புதிய ஒரு வாய்ப்பு, புதிய ஒரு நட்பு, புதிய ஒரு பொருளாதார திடீர் ஆதாயம் உன்னை வந்து அணைக்கும். அன்றே மாற்றம் ஆரம்பிக்கிறது. இரண்டாம், நீ உன்னை மன்னித்த நாளிலிருந்து நீ செய்த தவறுகளுக்காக உன்னை சுமக்கிற தண்டனை இழப்புகளை திரும்ப வரவிடாது. நான் தவறு செய்திருக்கலாம், ஆனால் அது என் வாழ்க்கையின் முழு உண்மை அல்ல என்று நீ உன்னை ஏற்றுக்கொள்ளும்போது நீ இழந்த நம்பிக்கைகள் புதிய உறுதிகளாக பிறக்கத் தொடங்கும். அவை தரும் நிதானம் நீயும் மறுபடியும் துடிப்பாய். மூன்றாவது, உன்னை விட்டு சென்றவர்கள் மீண்டும் திரும்ப வரலாம். ஆனால் அவர்கள் திரும்ப வரும்போது நீ பழைய நீ அல்ல. நீ ஒரு புத்தம் புதிய கண்ணோட்டம் கொண்டவள். அவர்கள் திரும்பியதைக் கொண்டாடாதே, அதை ஒரு பரிசோதனையின் முடிவாக ஏற்று.
அதை வராகி அம்மன் அனுமதிக்கிறாள். அந்த பழைய உறவுகள் உனக்கு மீண்டும் பாரமாக வருமா அல்லது அருளாக வருமா என்று நீயே தீர்மானிக்கப் போகிறாய். இழந்த பணம், சொத்து, வாய்ப்புகள் திரும்புமா? திரும்பும். ஆனால் நேரத்துடன். நடப்பது என்ன? நான்கு பிள்ளைகள் போட்ட பங்கில் நீ பின்தங்கியிருந்தாய் என்றால் அடுத்த ஓட்டத்தில் அவர்களை விட நீ முன்னே செல்லப் போகிறாய். நீ இழந்த பத்தாயிரம் ரூபாய் இன்றைக்கு குறைவாகத் தெரிந்தாலும் அதற்குப் பதிலாக திடீரென வரும் ஒரு இலட்சம் ரூபாய் வாய்ப்பு உனக்காக காத்திருக்கிறது. வராகி அம்மன் உனக்கு கூறும் நிச்சயமான நாள்கள். அமாவாசை பிறந்த நாளிலிருந்து இருபத்தி ஒன்று நாட்கள். நீ இழந்த நம்பிக்கைகள் மீண்டும் உன்னில் பிறக்கின்றன. பூராடம் நட்சத்திர தினம் நீ இழந்த பணம், பொருளாதாரம், யோகம் திரும்பி வரும். வியாழக்கிழமை நீ தவறவிட்ட ஒரு வாய்ப்பு மறுபடியும் நுழைவாயிலில் காத்திருக்கும் நாள். நீ என்ன செய்ய வேண்டும்? வசம்பு தூங்கும் முன் தலையணைக்கு கீழ் வைக்கவும் உன் எண்ணங்களை சுத்திகரிக்கும். மறக்க முடியாத எண்ணங்களை மெதுவாக நீக்கும். அம்மன் படத்துக்கு தினமும் ஏழு நிமிடம் நெருப்பு தீபம் ஏற்றவும் இழந்த உறவுகள் மேலாக தீர்மானம் ஏற்படுகிறது. நான்கு வாரங்களுக்கு ஒரு முறை பசும்பாலில் வெல்லம் கலந்து பால் அபிஷேகம் செய்யவும். நீ இழந்த பணமும் பணதாரமும் மீண்டும் திரும்பும். மனம் தளரும்போது இதை மட்டும் நினை. இழப்பு என்பது முடிவல்ல. அது ஒரு பயணத்துக்கான இடைநிலை. அதில் தவித்த பிறகுதான் உன் வாழ்க்கையின் நிஜ வலிமை தெரியும். என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்கப் போகின்றன? உன் பழைய குடும்ப உறவுகள் திரும்பப் பேசத் தொடங்குவார்கள். நீ இழந்த வீடு, பங்குச் சொத்துகள் தொடர்பான நல்ல செய்தி வரும். நீ நம்பிய பாட்டுத் தொழில், தொழில் முயற்சி மீண்டும் ஒருவித கதிர்வுடன் தோன்றும். ஓர் அழைத்திராத தொலைபேசி அழைப்பு, நீ எதிர்பார்த்த வாய்ப்பு. என் பிள்ளையே, நீ இழந்த அனைத்தும் திரும்ப வரும். ஆனால் அதே வடிவில் அல்ல. அவை மாறி வளர்ந்து உன்னை உயர்த்தும் வகையில் வரும். நீ இழந்த நம்பிக்கை இப்போது ஒளியாக வரப்போகிறது. நீ இழந்த மனிதர் இப்போது உண்மை உறவாக வரப்போகிறார்கள். நீ இழந்த பணம் இப்போது பல மடங்காக திரும்பி வரப்போகிறது.